வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கேட்டுட்டு இருக்கிற காலகட்டத்துல ஆணவ கொலை செய்யறது அப்படின்றது பெற்றோர்கள் ஒரு அக்கறையிலிருந்து செய்யக்கூடிய ஒண்ணு. ஒரு செருப்பு திருடு போனா எப்படி நம்ம ஒருத்தனை செருப்பு திருடனை பிடிச்சி அடிப்போமோ, பைக்கு திருடு போனா எப்படி பைக்கை திருடனை கண்டுபிடிச்சு அடிப்போமோ, அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு போறவங்க மேல இருக்கிற கோவத்தை காட்டுறதுதான் ஆணவ கொலை. அது வந்து ஒரு அக்கறையிலிருந்து வருது அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு மார்க்கெட் போன தற்குறி நடிகர் ரஞ்சித் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரஞ்சித் அவர்கள் பாண்டவர் பூமி அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தார். 2001 அந்த திரைப்படம் வெளியானது. ஒரு அற்புதமான காவியம் அந்த திரைப்படம். ஆணவ கொலை ஒருத்தர் செய்யறாருல, அந்த ஆணவ கொலை செய்யறவருக்கு ஒரு நியாயம் இருக்கும்ல, ஏன் அந்த கொலையை செய்யறாரு என்று. அந்த ஆணவ கொலை செய்யக்கூடிய ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் தான் அந்த கொலையை செய்யறாரு. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த படம் வரும். அவங்க அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு நியாயம் இருந்தது. இத்தனைக்கும் எல்லாம் ஒரே ஜாதிக்காரங்க, ஒரே சொந்தக்காரங்க, சொந்தக்காரங்களுக்குள்ளேயே இருக்கிற வீடு பிரச்சனை, சும்மா நல்ல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை தான், இஷ்யூஸ் தான் இருக்கும். அதுல சொந்த ஜாதிக்காரனையே கொலை பண்ணிடுவாப்புல. ஒரு ஆணவ கொலை செய்துட்டு ஒரு 12 வருஷம் கழிச்சு வெளியே வந்து திரும்ப அவருக்கு அதே வீட்டுல இன்னொரு பணம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஜெயில இருந்து திரும்ப ரிசீவ் ஆகும்போது அவர் கல்யாணத்தோட அவரை வரவேற்பாங்க. அதுதான் அந்த படம், ஒரு காவியமான படம். அந்த படத்தை நடிச்சவர் நம்ம இதே தற்கொலை நடிகர் மிஸ்டர் ரஞ்சித் தான். அதுல இருந்து அவர் மாறவே இல்லை போல. அந்த படம் தான் ஒரிஜினலான வாழ்க்கை, அந்த படம் தான் தமிழ்நாட்டினுடைய சூழல் அப்படின்ற அளவுல அந்த கான்செப்ட்ல இருந்து அவர் வெளியே வரல. கிட்டத்தட்ட 23 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இதே மாதிரி ஒரு பூமர்த்தனமான கேனத்தனமான சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய கருத்தை வந்து இவர் பேசுறது தெரிஞ்சுட்டு இருக்காரு. எந்த சூழல்ல இவர் இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த மார்க்கெட் போன நடிகர்கள் அல்லது ஒழுங்கா திரைப்படம் எடுக்க முடியாத நபர்கள், ஒழுங்கா ஒரு கான்செப்டை திரைப்படமா உருவாக்கி அதை காட்ட தெரியாத இயக்குனர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு கான்செப்ட் இன்னைக்கு சிக்கிருச்சு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் சூழல்ல ரொம்ப அதிகமாக சமூக நீதியை பேசக்கூடிய திரைப்படங்கள், இங்க பிற்போக்கு கருத்துக்கள்ல இருந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகக்கூடிய திரைப்படங்கள் பல வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுடைய வருகை, அதற்கு பிறகு தமிழ் சினிமா அடைந்திருக்கக்கூடிய மாற்றம், அதுல இன்னைக்கு முற்போக்கா பேசக்கூடிய திரைப்படம், பெண்களை வந்து ஒரு செகண்ட் கிரேடா பார்க்காம, பெண்களை ஒரு ஆப்ஜெக்டா பார்க்காம, பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய, சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய, ஈக்குவாலிட்டி தொடர்பாக பேசக்கூடிய பல திரைப்படங்கள் இன்னைக்கு வெளியாகிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது நடக்குது அப்படின்னா ஆப்வியஸாவே அதற்கு ஆப்போசிட்டா ஒரு ரியாக்ஷன் வந்து வரதான் செய்யும். இதெல்லாம் இவ்வளவு நாள் இந்த காரியங்கள் எல்லாம் செய்துட்டு இருந்த நபர்கள், இங்க இன்இக்வாலிட்டியை தொடர்ச்சியாக இந்த மண்ணில் இருக்க வைத்த நபர்கள், சாதிய திமிர்ல ஆட்டம் போட்டுட்டு இருந்தவங்க, சாதியை வந்து தங்களுடைய உயிர் மூச்சாக வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கவங்க, டிஸ்கிரிமினேஷனை தூக்கி பிடிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் ஆப்வியஸா இருக்கும் வரும்ல, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து திரும்ப அதற்கான எதிர்வினையாக படங்கள் எடுப்பாங்களா, அந்த மாதிரியான திரைப்படங்கள் வெளியாக தொடங்கியிருக்கு. அதை தொடங்கி வைத்தவர் நம்ம மோகன்ஜி அவர்கள் தான். அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அப்படியே அவருடைய விஷன்ல வந்து சினிமாவெல்லாம் பாக்குறது அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது அவங்க யாரு முட்டு கொடுக்குறாங்களோ திரைப்படங்களுக்கு, அவங்களாலே போய் அந்த படத்தெல்லாம் உட்காந்து பார்க்க முடியாது. அவ்வளவு கேவலமா தான் அந்த படங்கள்லாம் எடுப்பாங்க. அந்த வரிசையில தான் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இன்னைக்கு ரஞ்சித் வந்திருக்காரு. மார்க்கெட் போயிடுச்சு, சினிமாவில ஜெயிக்கிறது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் கம்பீட் பண்ண முடியாது. ஸோ ஈஸியா நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம், இப்படியே ஈஸியா எப்படி சென்சேஷன் ஆகலாம், ஈஸியா எப்படி ஒரு பரபரப்பாகலாம், நம்ம படத்தை எப்படி வியாபாரம் பண்ணலான்ற அடிப்படையில ஒரு மலிவான அந்த டாக்டிக்ஸை மோகன்ஜி யூஸ் பண்ண அதே டாக்டிக்ஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவரை இழிவுபடுத்துறன்ற பேர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வந்து ஓசிக்கன் போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாடக காதல் பண்றாங்க, பெண்களை ஏமாத்துறாங்க, நாங்க தான் வந்து காப்பாற்ற போறோம்ன்ற அந்த சேவியர் மென்டாலிட்டியில அடுத்த ஒரு குப்பை சாக்கடையை வந்து திரைப்படமாக எடுத்து வச்சிருக்காரு. அந்த திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன்ல தான் ரஞ்சித் அவர்கள் வந்து இந்த முத்துக்களை வந்து உதிர்த்திருக்காரு. முதல்ல இவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படணும். இவர் மேல நிச்சயமாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம நாகரிகம் அடைஞ்சிட்டு போயிட்டு இருந்தாலும் இன்னும் ஆணவ கொலை போன்ற ஒரு மிக கொடூரமான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா கூட ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர், ஆஷிக் அப்படின்ற ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்படி தமிழ்நாட்டுல ஆணவ கொலை சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிற சூழல்ல அதை என்டார்ஸ் பண்றாரு, பொது இடத்துல ஒருத்தர் பண்றாரு, ஊடகங்கள் கிட்ட பேசுறாரு, இது பரவலாக மக்கள் கிட்ட போய் சேரும். அந்த இடத்துல ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் அப்படின்னு கேஷுவலா அதை கடந்து போக விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான கருத்துக்கள் சமூகத்துல ரொம்ப கேஷுவலா பலரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. பட் வந்து இப்ப ரஞ்சித்துக்கு வந்து நம்ம ஒரு சேலஞ்சே விடுகிறோம். இப்ப ரஞ்சித் வந்து ஆணவ கொலை வந்து ஒரு அக்கறையிலேருந்து பண்றாங்க, அந்த பேரண்ட்ஸோட பெர்ஸ்பெக்டிவ் தெரியுமா, அப்பா அம்மா வாழ்றதே வந்து குழந்தைகளுக்கு தானே நிறைய அப்படி உருகிறன்ற பேர்ல உருட்டி வச்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இதை வந்து நீதிமன்றத்துல அவரால் பேச முடியுமா அப்படின்றதுதான் நம்மளுடைய ரெக்வஸ்டா இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் பட்சத்துல கண்டிப்பா அவர் நீதிமன்றத்துக்கு போவாரு. நீதிமன்றத்துல அவரால் இந்த கருத்தை வந்து பேச முடியுமான்ற சவாலை வந்து நம்ம விடுக்கிறோம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல ஆணவ கொலைகள் நடக்கிறதும், ஆணவ கொலைகள் அது வழக்கு பதிவு செய்யப்படுறது, அதுக்கப்புறம் அந்த அந்த குற்றத்துல ஈடுபட்ட நபர்கள் தண்டிக்கப்படுறது, இது எல்லாமே ஒரு லாங் ப்ராசஸ். இது பல இடங்கள்ல வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இயங்கி பலருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான நபர் அப்படின்னா கோகுல்ராஜ் கொலை வழக்கில் கைதான தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை அமைப்பைச் சேர்ந்த அதனுடைய தலைவர் யுவராஜ் அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு ரஞ்சித்தாவது ஊடகங்கள் கிட்ட ரொம்ப சாஃப்டா சட்டிலா ஆணவ கொலை வந்து ஒரு அக்கறையில இருந்து பண்றாங்க அப்படின்ற அளவு பேசியிருக்காரு. பட் யுவராஜ்லாம் வந்து டைரக்டா மேடை போட்டு ஊருக்கு ஊர் மேடை போட்டு இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு லவ் கிவ்லாம் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான் வெட்டி கொலை பண்ணிடுவேன் அப்படின்றத வெளிப்படையாக பல மேடைகள்ல பேசியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய கொங்கு பகுதிகளில் வெளிப்படையாக பல இடங்கள்ல கூட்டம் போட்டு பேசிய ஒரு நபர் தான் யுவராஜ் அவர்கள். அவர் வந்து மாவீரன் யுவராஜ் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஆளு, போலீஸ்க்கு தண்ணி காமிச்சாரு, தமிழ்நாடே மொத்தமாக அப்படியே கதி கலங்க வச்சிட்டாரு, மிகப்பெரிய நபர் அவரு. பாருங்க, அந்த பயம் வந்து பயத்தை வந்து விதைச்சிட்டாரு, அப்பா அண்ணன் மாதிரி தான் இருக்கணும்னு சாதிவாதிகள் எல்லாம் அவரை வந்து தூக்கி கொண்டாடினாங்க. பட் அவருடைய நிலை அப்படின்றது என்ன ஆச்சு? சட்டம் வந்து சரியாக தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் முறையாக நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா அவர் கன்விக்ட் ஆனார். அவர் கொலை செய்திருக்கிறார் அப்படின்றது நீதிமன்றத்தால உறுதி செய்யப்பட்டு இன்னைக்கு தண்டனை வாங்கிட்டு சிறையில இருக்காரு. இந்த யுவராஜ் வந்து நீதிமன்றத்துல எந்த இடத்துலாவது ஆமா நாங்க வந்து பெரிய ஜாதி, எங்களோட கீழ் ஜாதி, அவங்க கீழ் ஜாதிக்காரங்க வந்து எங்களை லவ் பண்ணா நாங்க வந்து வெட்டி கொள்வோம், நான் கோகுல் ராஜா நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு எந்த இடத்துல சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே சொல்லல. அவருக்கு வந்து வெளியே வச்சிருக்கக்கூடிய பேர் வந்து மாவீரன் யுவராஜ் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. ஆனா இவர் நீதிமன்றத்துல நாங்க தான் அந்த கொலையை செஞ்சோம், நாங்க தான் பண்ணோம், எங்களோட அமைப்பு தான் செஞ்சுச்சு, மேடையில நாங்க வந்து கிளைம் பண்ணோம், நாங்க வந்து ஊருக்கு ஊர் போய் கூட்டம் போட்டோம், பேசணும், லவ் பண்ணா கொலை பண்ணுவோன்றத சொன்னோம், சொல்லிட்டு நாங்க செஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஜாதி ஜாதி மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா சாதியை உடைக்கிற வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கொலை பண்ணுவோன்னு எங்கேயாவது நீதிமன்றத்துல சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையுமே சொல்லல. எல்லா இடத்துலையும் எனக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, நான் பண்ணல, அவங்க இல்லை, இதை என் மேல போலியா வழக்கு போட்டிருக்காங்க, மற்றவங்களுக்கு தான் உண்மை தெரியும், செத்து போன டிஎஸ்பி விஷ்ணுபிரியாவுக்கு தான் உண்மை தெரியும், என்னை வந்து போலியாக வந்து இந்த வழக்குல ஜோடிச்சுட்டாங்க, நான் எனக்கும் இந்த வழக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, பொய் வழக்கு போட்டு எங்களை வந்து சிறையில் அடைச்சிட்டாங்கன்றதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த அமைப்புல இருக்க எல்லாரும் பேசிட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அவருக்கு வெளியே வந்து ஃபயர் விடுறாங்களே, அவருடைய ஆதரவாளர்கள்லாம் இருப்பாங்க, அவருக்கு ஃபயர் விடக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளியே வந்து ஆமாண்டா பண்ணிட்டோம், உள்ள போயிட்டாரு, திரும்ப அண்ணன் வெளியே வர்றாருன்னு கெத்தெல்லாம் போடுவாங்க. ஆனா நீதிமன்றத்துல அவர் ஊடகங்கள்கிட்ட அவரால் வந்து பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் அவரால் பேசவே முடியாது. நீதிமன்றத்துல எல்லா இடத்துலையும் அவர் வந்து அந்த கொலையை நான் செய்யவே இல்லைன்னு தான் சொன்னார். ஒரு இடத்துல கூட நான் தான் செஞ்சேன், நான் அவ்வளவு தைரியசாலி, ஜாதியை காப்பாற்ற துடிக்கிறவர், நீதிமன்றத்துல போய் சொல்லலாமே. இன்னைக்கு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் அந்த அமைப்புல இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்றாங்க அந்த ஃபேமிலிக்கு, அது இதுன்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆமா அவர் தான் பண்ணாரு, கோகுல்ராஜ் கொலையை அவங்க தான் பண்ணாங்க, தலித் பையன் சுவாதின்ற பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டான், மேல் சாதின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சாதியிலேருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டான், அதனால நாங்க ஆமா நாங்க தான் கொலை பண்ணோம்னு இன்னைக்கு அவங்க அமைப்புல இருக்கவங்க பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் பேச மாட்டாங்க. அப்போ இந்த வாய் உதாரு, கெத்து காட்டுறது, அவர் வந்து இந்த ஆணவமா பேசுறது, திமிரா பேசுறது, அக்கறையில பண்றாங்க உருட்டுறது எல்லாமே இது ஒரு சின்ன ஒரு பரபரப்புக்காக, ஒரு காசை பொருளை ஈட்டுவதற்காக இங்க இருக்கக்கூடிய இந்த சாதியவாதிகள், இந்த பிற்போக்கு கழுசடைங்க, சாக்கடைங்களை வச்சு இந்த படத்தெல்லாம் ஓட வச்சிடலாம், இப்படி ஒரு பொய்யா ஒரு சென்சேஷனை உருவாக்கி எப்படியாவது படத்தை வியாபாரம் பண்ணிடலாமே தானே தவிர்த்து இதை வந்து வேற எந்த இடத்துலையும் அவரால் பேச முடியாது. ரஞ்சித் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அவர் நீதிமன்றத்துல காலிலே விழுவார், மன்னிப்பு கேட்பாரு, நான் தெரியாம பேசிட்டேன், ஐயோ நான் வந்து லவ்வுக்கெல்லாம் எதிரே கிடையாது. ஏன்னா எல்லா நபர்களையும் நம்ம பார்த்துட்டோம். அவங்க வந்து சாதிவாதிகளா இருப்பாங்க, மிகப்பெரிய நபர்களாக இருப்பாங்க, அவங்க வந்து மாவீரன்னுவாங்க, அதுன்னுவாங்க, இதுன்னுவாங்க. போய் நீதிமன்றம், கோர்ட்டு, போலீஸ்னு வந்துட்டா டப்புன்னு நாங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை, பேசவே இல்லை, தப்பா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்க ஒண்ணு சொல்ல வந்தோம் அதை மாத்தி இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க, ஊடகங்கள்ல மாத்தி சொல்லிட்டாங்க, வேற ஒருத்தர் மாத்தி சொல்லிட்டாங்கன்னா அப்படியே பெல்ட் அடிச்சிருவாங்க. அப்போ இவங்களுடைய இந்த வாய் உதார் எல்லாமே அந்த இடத்துல அந்த டைம்ல மக்களை உசுப்பேத்துவதற்கு, அதன் வழியாக ஒரு காசை வந்து ஈட்டுறதுக்கு தான், ஒரு பொருளாதார லாபத்தை அடைவதற்கு தான் இந்த உருட்டெல்லாம் அவங்க உருட்டிட்டு இருப்பாங்களே தவிர்த்து அவங்க நிஜமாவே யாரை பத்தியும் எந்த அக்கறையுமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. அண்ட் இவர் வந்து தொடர்ச்சியா அப்படியே உருகிறார், அப்படியே அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, அப்பா அம்மா பாசத்தினால பண்ணிட்டாங்க, அப்பா அம்மாவுக்கு குழந்தைங்க தான் உயிர் அப்படின்னு ரொம்ப ஒரு டாக்ஸிக்கா வந்து பேரண்டிங் வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணி இன்னைக்கு வந்து பேரண்டிங் எவ்வளவு டாக்ஸிக்கா இருக்கு, எவ்வளவு அபியூஸ் நடந்திருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு குடும்ப அமைப்புல, குடும்ப உறவுலன்றதை எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. இவர் அப்படியே மொத்தமா குளோரிஃபை பண்ணி அப்படியே ஏதோ இவர் மட்டும் வேற கிரகத்துல இருந்து வந்த மாதிரி, என்ன உனக்கு படம் ஒண்ணு அவ்வளவுதானே, வேற ஏதாவது பண்ணி ஓட வையா, அதை விட்டு உருட்டிட்டு இருக்குன்ற அளவுலதான் அவ்வளவு கேவலமா அப்படியே பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க, உருகுறாங்க. அந்த சீன்லாம் வந்து அப்படியே அங்கேயே செத்தே போயிடுவாங்க அவங்க அப்பா வந்து. இயல்பா எழக்கூடிய ஃபீலிங்க்கு வந்து இவங்க மிகப்பெரிய ஒரு சாயம் பூசி அதை பின்னாடி ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி அதன் வழியாக தமிழ்நாட்டிலேயே வந்து ரொம்ப ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி இதை வேலையா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பண்றது எல்லாமே அவங்களுக்கு உருப்படியா எதுவும் பண்ண தெரியாது, அவங்களுக்கு படம் எடுக்க தெரியாது, நல்ல கதையை உருவாக்க தெரியாது, அதை ஒழுங்கா ப்ரெசென்ட் பண்ண தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஞ்சித் கூடயோ, மாரி செல்வராஜ் கூடயோ, வெற்றிமாறன் கூடயோ, இல்ல இன்னும் வந்துட்டு இருக்கக்கூடிய இளைய கார்த்திக் சுப்புராஜ், நலன் குமாரசாமி, யார வேணா எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட டேரக்டர்ஸ் கூடலாம் இவங்களுக்கு கம்பீட் பண்றதுக்கான தெம்பு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன ஒரு மலிவான ஒரு லோக்கல் சரக்கு இருக்கு, அதை வச்சு நம்ம எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ற அளவுல தான் இவர்கள் வந்து இதை வைத்து தொடர்ச்சியாக உருட்டிகிட்டே இருக்காங்க. அது மோகன்ஜியா இருக்கலாம், இல்ல ரஞ்சிதா இருக்கலாம், இல்ல பிரவீன் காந்தி, அப்புறம் எல்லா மேடையிலையும் உட்காந்துட்டு இருக்கிற பேரரசு, அப்புறம் உதயகுமார், இவங்கெல்லாம் அந்த மார்க்கெட் போன பீசுங்க. இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டுல இது அப்படியே ஒரு ஜாதி ரீதியாக இன்னைக்கு வந்து படங்கள்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவுண்டர் பண்றாங்கன்ற பேர்ல ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை, பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்துறன்ற வகையில அதன் வழியாக ஒரு பொருளை ஈட்டலாம் அப்படின்றதுதான் இவங்களுடைய ஒரே லாஜிக்கு. அதுக்காக தான் இந்த வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் பேரண்ட்ஸ் வச்சு பேசுற இவங்க வந்து எப்பயுமே ஒரு டைலாக் சொல்லிடுவானுங்க இவங்க எல்லாருமே, நான் வந்து லவ்க்குலாம் எதிரி கிடையாது, அதுல வந்து லவ் வச்சு ஒண்ணு பண்றதுதான் எதிரி அப்படின்றதெல்லாம் உருட்டுவாங்க. ஆக்சுவலா இவங்க யாருக்கு எதிரி, என்ன இவங்களுடைய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து இண்டிபெண்டா இருக்கிறது இவங்களுக்கு பிரச்சனை, ஒரு பொண்ணு ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடாது அப்படின்றதான் இவங்களுடைய ஃபண்டமெண்டலா. நம்ம எல்லாத்தையுமே கலைச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கக்கூடாது, ஒரு பொண்ணு வந்து இண்டிபெண்டா திங்க் பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணு அவனுக்கேற்ற ஒரு துணையை இல்லை அவள் விரும்பக்கூடிய ஒரு துணையை வந்து தேர்ந்தெடுக்க கூடாது. இதுதான் இவங்களுடைய ஃபண்டமெண்டலான பிரச்சனை. மற்றபடி இவங்க நாங்கள் லவ்வுக்குலாம் எதிரி கிடையாது, மற்றதுக்கு தான் நாங்கள் எதிரி, இதை வைத்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் எதிரி, அப்பா அம்மா பாவம்னு சொல்றது எல்லாமே பெண்களையும் கண்ட்ரோல் வச்சுக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணு அப்படின்றது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்க ஒரு இண்டிவிஜுவல் கிடையாது, அவங்க ஒரு தனியான ஒரு மனிதர், அவங்களுக்குன்னு விருப்ப வெறுப்புகள் இருக்கும், ஆசாபாசங்கள் இருக்கும், அவங்களுக்குன்னு சாய்ஸ் இருக்கும், அவங்க ஏதாவது ஒன்று பண்றதுக்கு இந்த லைஃபை என்ஜாய் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ற எந்த அறிவும் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு இருக்கக்கூடியது இங்க இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணாதிக்க சாதிய மனப்பான்மை மட்டும்தான். பொண்ணு அப்படின்றது என்னோட ப்ராப்பர்ட்டி, அந்த பொண்ணு இண்டிவிஜுவலா திங்க் பண்ணக்கூடாது, இண்டிவிஜுவலா அது எந்த விஷயத்தையும் எடுக்கக்கூடாது, ஒரு ஒப்பீனியன் இருக்கக்கூடாது, சாய்ஸ் இருக்கக்கூடாது. நான் வந்து பாசமா வளர்ப்பேன், சொல்றதெல்லாம் வாங்கி கொடுப்பேன், அது எல்லாமே என்னோட கண்டிஷன்ஸ்ல இருக்கிற வரைக்கும். நான் சொல்றதை நீங்க கேட்கணும், நான் சொல்றதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா என்னோட கண்டிஷன்ல இருக்கிற வரைக்கும் நான் எல்லாமே பண்ணுவேன். நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு சாய்ஸ்னா நான் கொலை பண்ணுவேன், அது வந்து அக்கறையில இருந்து பண்ற கொலை அப்படின்ற வகையில தான் இவங்களுடைய கருத்து அப்படின்றது இருக்கு. ஸோ பெண்கள் வந்து இண்டிபெண்டா இருக்கிறது, பெண்கள் ஒரு சாய்ஸ் எடுக்கிறது, பெண்கள் லவ் பண்றது அப்படின்றதான் இவங்களுக்கு பிரச்சனை. இந்த கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், கலாச்சாரம் வந்து அழிஞ்சிட்டு போகுதுன்னு இப்படி பேசுறவங்க எல்லாமே பூமர் தான். கலாச்சாரம் அப்படின்ற ஒண்ணு வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒண்ணு தான். ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்க சத்திங்கிற ஒரு பிராக்டிஸ் இருந்தது. அங்க உடன்கட்டை ஏறக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய கலாச்சாரமாக தான் இருந்தது. இப்போ உடன்கட்டை ஏறதை இன்னைக்கு நம்மளால ஒத்துக்க முடியுமா? நம்ம பண்ண முடியுமா? இன்னைக்கு ரஞ்சித்தோட அக்காவோ அம்மாவோ அவங்களுடைய ஃபேமிலியில யாருக்காவது கணவன் நடந்துட்டா இவர் போய் அவங்கள ஏத்திடுவாரா? புருஷன் கூட சாகணும்னு சொல்லிட்டு விட்டுருவாரா இவரு? அப்போ கலாச்சாரம் அப்படின்றது மாறிட்டே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இந்த கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், லவ்வை தடுக்கிறேன்னு பேசுற எல்லாம் பூமர், ஒரு டாக்ஸிக்கான அயோக்கிய பசங்க, அவனை யாரையுமே நம்பாதீங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. அண்ட் இறுதியாக கலீல் ஜிப்ரானுடைய ஒரு கவிதை இருக்கும், ஒரு குழந்தைகளை பத்தி. குழந்தைங்க அப்படின்றவங்க உங்களோடவங்க கிடையாது, உங்கள் வழியாக வந்தவங்க தான். அவங்களுக்கு நிறைய லைஃப்ல பார்க்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்கும். நீங்க வந்து குழந்தைகளை ஓன் பண்ண முடியாது. நான் பெத்துட்டேன் அப்படின்றதுனால குழந்தைகளை நான் ஓன் பண்ணிப்பேன், என்னோட ப்ராப்பர்ட்டின்னு குழந்தைகளை யாருமே ட்ரீட் பண்ண முடியாது, உங்கள் வழியாக வந்தவங்க தான் குழந்தைகள் அப்படின்ற கலீல் ஜிப்ரானுடைய வரியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அண்ட் அந்த தற்கொலைகளுக்கு கண்டிப்பா தான் புரியவே புரியாது. இது அவங்களுக்கும் நான் இந்த கலீல் ஜிப்ரானுடைய இந்த கவிதையை சொல்லல, இது மற்றவர்கள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சொல்றேன். உங்களுடைய பார்வை என்ன இந்த விவகாரத்தில் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.